உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
டைரக்டரே சொன்னார், Vasco-Da-Gama டைரக்டரே சொன்னார். ஆமாம், நகுல் காண்டமாக அனுப்புனான் பன்னெண்டரை மணிக்கு நைட்டு. அப்புறம் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ண சொன்னால் அடியே போய் நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன், நடிகை ஓடி போயிட்டா. சினிமாவிலையும் இந்த மாதிரி விஷயங்கள் சாட்சி இருக்காது. ஆனால் நடக்கவே இல்லை. இப்போ இவர் போய் எங்கே போய் கேரவனில் யாரை கூப்பிட்டு வந்தார் என்னன்னு அந்த ச சம்மந்தப்பட்ட படப்பிடிப்பு குழுவில் இருந்தவரும் சாட்சி சொல்லணும்ல, சொல்ல மாட்டாங்கல்ல. சினிமாவில் சினிமா நடிகைகளை நடிகர்களுக்கு எதிராக சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அந்த கேரியர் முடிஞ்சு போகுது, அதை இனிமேல் அவனுக்கு வேஷம் கொடுக்கக்கூடாது, இல்லாட்டி அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. தொழிலை கெடுத்துக்கிட்டு அவன் போய் இப்போது சனம் செட்டி நடிகை போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கேரளாவில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டிலையும் பாலியல் வன்முறை நடிகைகள் மீது இருக்குன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு நடிகை பெறாது சொன்னாங்களா சனம் செட்டி?
சார் வணக்கம் சார்,
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Vasco-Da-Gama அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட அஸ்டன், அதாவது ஒருத்தர் வந்து பேசியிருந்தார். என்னன்னா, இந்த மாதிரி நக்குல் வந்து என்னை வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ண சொன்னாரு, நக்குல் ஒரு சில விஷயங்கள் பண்றாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாரு.
ஏங்க அந்த கிசு கிசு நீங்களே சொல்ல வேண்டியது. ஆமாம், என்னை காண்டமாக அனுப்புனான் பன்னெண்டரை மணிக்கு நைட்டு. அப்புறம் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ண சொன்னால் அடியே போய் நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன், நடிகை ஓடி போயிட்டா இப்படின்னு ஏகப்பட்ட கிசு கிசுக்கள். ஒரு
என்ன சார் அது, என்ன கொஞ்சம் சொல்லுங்க சார். அது
நான் அது Vasco-Da-Gama கிட்டே பே Vasco-Da-Gama இயக்குநர்கிட்டே நான் பேசினேன். ஏன்னா அந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன். அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு வேலையும் நான் கலந்துக்கிட்டேன். நக்குல் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க அக்கா தேவயானி முதல் முறையாக நீண்ட இடைவெளிக்கு பிறகு அண்ணன் தங்கச்சி அண்ணனும் த தம்பியும் அக்காவும் சந்திச்சிட்டாங்க. அவர்கிட்ட நான் விசாரித்தேன். அந்த டைரக்டர் என்ன சொன்னார்னா, சார் அது பொய் தகவல் சார், அவன் வந்து என்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகணும்னு சொன்னான், ஆனால் அவனுடைய இன்புட் எனக்கு என்னன்னு தெரியாது, எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு தெரியாது. அதனால் வந்து பூஜையில் வந்தான் படம் எடுத்திருப்பான். அவங்ககிட்ட இருக்க ஒரே ஒரு ஆதாரம் அவன் அந்த பூஜையிலேருந்து படம் எடுத்திருப்பான். மற்றபடி என்கிட்ட வந்து அவன் வந்து இயக்குனரை துணை இயக்குனரை பணியாற்றலை, இந்த மாதிரி சம்பவமே நடக்கலை. ஏன்னா ரொம்ப க ஒத்துழைப்பு கொடுத்தாரு நகுல். அவருக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கணுங்கிறக்காக நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி படத்தில் உழைச்சார். அவருக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஏன்னா சுனைனா ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த பிரீடாங்கிறவர் வந்து நடிக்கவும் வரல, என்ற நாட்கள் ஷூட்டிங் நடக்கவும் இல்லை. அதாவது அந்த லிஸ்ட்டில் பிரீடா இருந்தாங்க. அப்புறமா வந்து நம்ம எப்போவுமே படத்தில் வந்து ஹீரோயினுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டான நடிகையாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் லவ் சீன்லாம் அப்படிங்கிறதுக்காக சுனைனாவை நாங்கள் போட்டோம். எனக்கு ஏன்னா அவங்களே கார காதலில் விழுந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. மற்றபடி இந்த சந்துருங்கிற பையன் எந்த வித தொடர்பும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னாரு. அதுக்கு அப்புறம் என்கிட்ட பர்சனலாக அவர் அவர் ஃபோன் பண்ணதே அந்த சந்துரு பையன் மேலே என்ன சார் பண்ணணும்னு தான் என்கிட்ட ஃபோன் பண்ணார் அந்த இயக்குனர். ஏன்னா நான் வந்து யூடியூபராக இருக்கிறனால. அப்போது நான் சொன்னேன், நீங்கள் வந்து இதை ஏன் இவ்வளோ லேட்டாக, அவன் ஒரு நாலஞ்சு யூடியூப்பில் கச்சா மச்சான்னு பேசிக்கிட்டு இருக்கான். இல்லை சார், அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னாரு. எதுக்குங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற தயக்குங்க தயங்குறீங்க? நேராக விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து இந்த மாதிரி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கேன் சார், நான் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு இருக்கேன், அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட வந்து அவன் வேறு போட்டுன்னு பார்த்து அவனை விசாரிங்க சார், நானும் நானும் விசாரணைக்கு வரேன்னு சொன்னீங்கன்னா பிரச்சனை உடனே முடிஞ்சு போச்சு. ஏன்னா போலீஸ்காரங்களுடைய மிரட்டலுக்கு மிரட்டலுக்கு தான் அவன் பயப்படணும் தவிர நம்ம பட்டுனா பிளாக்மெயில் ஆயிரும். சட்டத்தின் மூலமாக நம்ம போய் எந்த விஷயம் சந்திக்கணும் அப்படின்னு. இல்லை கண்டிப்பாக சரிங்க சார்னாரு. அப்படி இல்லையா நேராக வா வாங்க, நானே கூப்பிட்டு போகிறேன். சென்னை கமிஷன் ஆஃபீஸுக்கு போய், போலீஸ் கமிஷன் ஆஃபீஸ் போய் அவன் மேலே ஒரு டீட்டெயிலாக கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னாக்கா நிச்சயமாக மாட்டிப்பான். ஏன்னா இப்படி வந்து ஒரு நடிகை மேலேயும் சரி,
டைரக்டா பேரே சொல்றன்றப்போ நடிகர்கள் நடிகைகள் பேர் எல்லாத்தையுமே அவர் வந்து வெளிப்படையா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நக்குல் வந்து டெய்லி ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாரு, கேரவன் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு போயிட்டு வருவாரு அப்படின்னு மறைமுகமா இந்த நடிகர்னு சொல்லாம நேரடியா பேர் சொல்றாரு சார். அது வந்து அவங்க
அதனால தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறேன். நான் நே பேர் சொல்லாமல் எப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? புரியுதா உங்களுக்கு? அதாவது அவன் பேர் சொல்கிறதுனால தான் இந்த இது கம்ப்ளைண்ட்டுக்குரிய விஷயமாயிட்டுன்னு நான் சொன்னேன். நேரடியாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுக்கு ஆதாரம் அவருக்கு தே இப்போது இந்த மீட்டு விவகாரம், இந்த இப்போ ஷூட்டிங்கில் ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா வெளியே யாரும் ஷூட்டிங், அதாவது அந்த ஷூட்டிங் சம்மந்தப்பட்டவங்க சாட்சி சொல்ல மாட்டாங்க. சினிமாவிலையும் இந்த மாதிரி விஷயங்கள் சாட்சி இருக்காது. ஆனால் நடக்கவே இல்லை. இப்போ இவர் போய் எங்கே போய் கேரவனில் யாரை கூப்பிட்டு வந்தார் என்னன்னு அந்த ச சம்மந்தப்பட்ட படப்பிடிப்பு குழுவில் இருந்தவரும் சாட்சி சொல்லணும்ல, சொல்ல மாட்டாங்கல்ல. அதனால் அது அது தவறான தகவல்னு எனக்கு டைரக்டரே சொன்னார், Vasco da Gama டைரக்டரே சொன்னார். அந்த மாதிரி அவர் வந்து சரி இது வந்து ஏன் படம் வெளியாவதற்கு முன்னால் சொல்லலை, ம் படம் ரிலீஸ் ஆகி ஓடினதுக்கப்புறம் சொல்கிறாரு. அதாவது அவருடைய எண்ணம் வந்து யாரையோ மட்டம் தட்டணும் இல்லாட்டி பிளாக்மெயில் பண்ணணுங்கிற எண்ணத்தெல்லாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால் இது வந்து சட்டப்படி குற்றம், நக்கலை அவமானப்படுத்துகிற குற்றம். அதுமாதிரி பிரிஜிடா வந்து இது ஒருவேளை பிகி பிரிடா தரப்புலேருந்து வந்துன்னா கூட நம்ம நம்பலாம். பிரிகிடா வாயே திறக்கலையே, நான் கோவா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாலும் என்னைய தூக்கிட்டாங்கன்னு அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. அதனால் அதெல்லாம் தவறான விஷயம்.
இப்போ இந்த சுனைனாவா இருக்கட்டும் நக்குல் சைட்லையுமே இதுக்கான எதிர்ப்புகள் எதுவுமே சொல்லலை. இந்த மாதிரி சொல்றாங்க, இல்லை ஒரு அறிக்கை மாதிரியாவது விட்டுருக்கலாம். ஏன்னா த்ரிஷா அவர்களை பத்தி ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம் சொல்லும்போது டக்குன்னு விட்டாங்க, அது ரொம்ப பூம் ஆகி அதுக்கான மன்னிப்பு கேட்குற மாதிரி போயிடுச்சு. இவங்க நேரடியா அட்ஜஸ்ட்மெண்ட் அது இது சுனைனா வந்து முன்னாடி ரெண்டு படம் நடிச்சிருக்காங்க, அதனாலதான் அவங்களை கூப்பிட்டாங்கன்னு சொல்லும் போது அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு செய்தி எதுவுமே வெளியவே வரல இல்லையா சார்?
இல்லை, சில விஷயங்களை இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி நடிகர்கள் போயிடுவாங்க. இப்போ சீரியஸ் ஆனால் தான் அவரும் நிச்சயமாக இயக்குனர் சொல்ல போகிறதா இருந்ததுன்னா அவரது த அவருடைய ஒத்துழைப்பு, நகுலுடைய ஒத்துழைப்புன்னு பேர்லன்னா அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பார். சும்மா எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பார்?
சார் நகுல் பற்றி சொல்லுங்க சார். நகுல் ஏன்னா கெரியரில் வந்தார், பாய்ஸ் மூலியமாக வந்தவர், நல்ல ஃபார்மில் தான் இருந்தார். ஏன்னா காதலில் விழுந்தேன், மாசிலாமணிலாம் நல்லா ஹிட் ஆகிட்டு இருந்துச்சு, நல்லா போயிட்டு இருந்த படம். டக்குன்னு அங்கே ஏன் அவருக்கு பிரேக் ஆயிடுச்சு இவ்வளோ ஒரு லாங்?
இல்லை, அவரே வந்து இசை வெளியீட்டு விழாவில் சொன்னார், நான் வந்து கதையை தேர்ந்தெடுத்தேன், நிறைய கதைகளை வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். ஏன்னா நாம் வந்து ஒரு சினிமா குடும்பத்திலேருந்து வந்திருக்கோம், நானும் அசிஸ்டன்ட் ஆகிட்டே இருந்தவன் தான். அதனால் நான் கொஞ்சம் நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அவசரப்பட்டு நாலு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கணுங்கிறக்காக நடிக்கக்கூடாது, நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கணுங்கிறக்காக தான் நான் ட டைம் எடுத்துக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. இடையில நான் வந்து ஏர்ஃபோர்ஸில் சேரணும்னு நினச்சேன், அதுக்கெல்லாம் முயற்சி பண்ணேன் அப்படிலாம் சொன்னார்.
ஸோ இந்த ஒரு கேப் அப்படிங்கிறது ஒரு நடிகருக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு நடிகர் வந்து இவ்வளோ கேப் எடுத்து திருப்பி உள்ள, ஏன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம பிரசாந்தே சொல்லலாம், ரொம்ப கேப் எடுத்து திருப்பி வராரு. இப்போ ஒரு டிவி நிகழ்ச்சியில் போயிட்டு நான் ஒரு வருஷத்துக்கு நாலு படம் பண்ண போறேன் அப்படின்றலாம் சொல்லி.
இல்லை, அவர் கம்பேக், அதாவது பிரசாந்துடைய விஷயம் வேறு, நகுலுடைய விஷயம் வேறு. Already is a proved artist. யார்? பிரசாந்த் வந்து தொடர்ந்து நாலு படங்கள் கொடுத்தவர். அது மட்டும் இல்லை, தமிழில் முதல்ல ஐஸ்வர்யாயோட கதாநாயகனாக நடித்தவர், ரெண்டு வேஷத்தில் நடித்தவர், அதுவும் சங்கர் டைரக்ஷனில் நடித்தவர். அதனால் தொடர்ந்து வெற்றி படங்கள் கொடுத்ததுனால அவர் அந்த சமயத்தில் விஜயை விட அதிக ரசிகர்கள் பிரசாந்துக்கு இருந்தாங்க. டாப் ஸ்டார் அப்படின்னு பேர் இருந்துச்சு. அதனால் பிரசாந்துடைய கம்பேக் கன்ஃபர்ம்டு. ஆனால் Nakul confirm comeback கன்ஃப கம்பேக் கன்ஃபர்ம்டான்னா நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படம் சரியாக போகலை. அதனால் ரெண்டு பேரையும் ஒப்பிடக்கூடாது.
ஸோ அப்போனா இதே மாதிரி இந்த சர்ச்சைகள்லாம் வருதுல்ல சார், நிறைய சர்ச்சைகள் வந்து நடிகர்கள் மேலேயும் நடிகைகள் மேலேயும் வருது. இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கேரளாவில் கூட இதே மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சு, ஜஸ்டிஸ் ஃபார்னு சொல்லிட்டு ஒரு கேஸ்லாம் கொண்டு வந்து பதினஞ்சு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இது பண்ணாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் பண்ணால் இந்த மாதிரி நிறையா நடிகர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குமா சார்?
ஏங்க, அங்கே வந்து திலீப் வந்து வேற ஒரு ஆட்களை வச்சு, அடியாட்களை வச்சு ஒரு நடிகையை காரில் கடத்தியிருக்காரு. அதுக்கு எவிடன்ஸ் இருந்தது, அது கேஸ் ஆச்சு. திலீப் வந்து அரெஸ்ட் ஆனார், ஆறு மாதம் உள்ளே இருந்தது. அந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன சீக்கிரத்தில் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் வந்து எதுவுமே வெளியே வரலை. வெளியே வரலைன்னா இப்போ உதாரணமாக ஒரு நடிகை வந்து ஜூனியர் என்டிஆர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்போது போலீஸ் ஸ்டேஷன்லேயே போய் விசாரித்தாங்க. எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டும் துணை நடிகரோ ஆர்ட் டைரக்டர் அசிஸ்டண்ட்டோ கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதுக்கப்புறம் அந்த நடிகை என்ன பண்ணுச்சு, பேசாமல் வந்துடுச்சு.
இதை பிக் பாஸ் நிகழ்ச்சியிலே இந்த நடிகை சொல்லிச்சு. அப்போது அந்த மாதிரி சாட்சி வேணும். எதுக்கும் வந்து சாட்சி இல்லாமல் நீங்கள் ஒன்றும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாது. அதனால் சாட்சிகள் இல்லைங்கிறதுனால அந்த மீட்டுலாம் வந்து கேஸ் ஆகாமல் அப்படியே பேச்சோடு நின்று போகுது.
ஆனா இந்த கேஸ்லயுமே ஒரு பதினாலு பெரிய ஸ்டார்களோட பேர் வந்து இருக்கு. அதை வந்து கூடிய சீக்கிரம் வந்து வெளியே விடுவாங்க. இப்ப கேரளா கேஸ்ல தான் சொல்றேன், பதினாலு பெரிய ஸ்டார்களோட பேர்.
ஏங்க சரிங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டு ஹேமா நீதிபதி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் உள்ளதாக இருக்கலாம், மூணு வருஷத்துக்கு பின்னால் உள்ளதாக இருக்கலாம். சாட்சி வேணும்ல. அந்த நீதிபதி இந்தந்த பொண்ணுங்க என்னை டார்ச்சர் பண்ணாங்கன்னு சம்மந்தப்பட்ட நடிகை நடிகர்கள் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருந்தா சொல்லலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, சினிமாவில் சினிமா நடிகைகளை ஆதரவாகவோ நடிகர்களுக்கு ஆதரவோ சினிமா கம்பெனிக்கு எதிராக சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நாளைக்கு அந்த சாட்சி சொல்கிறவங்க கேரியர் முடிஞ்சு போகுது. அதை ஓ அவன் சினிமா கம்பெனி ஏற சாட்சி சொல்லிட்டான், இனிமேல் அவனுக்கு வேஷம் கொடுக்கக்கூடாது, இல்லாட்டி அவனுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? தொழிலை கெடுத்துக்கிட்டு அவன் போய் இன்னொருத்தருக்கு உதவுவான். இங்கே சிக்கலே அதுதான். நீங்கள் மீட்டுன்னா அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் வந்து எடுக்கணுன்னா சாட்சி வேணும். சாட்சி எங்கே? நீங்களே போய் சொல்ல முடியுமா? அது சாட்சி ஆகுமா? இல்லை அவங்க அம்மா சொன்னால் சாட்சி ஆகுமா? இல்லை. அதுக்கான சாட்சியை உருவாக்குனதுக்கு அப்புறம் தான் கேஸ் போட முடியும். அதனால தான் சினிமா கேஸுகள் பல சக்ஸஸ் ஆகிறதில்ல. இப்போது சனம் செட்டி நடிகை போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் கேரளாவில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டிலையும் பாலியல் வன்முறை நடிகைகள் மீது இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு நடிகை பெறாது சொன்னாங்களா சனம் செட்டி? சரி, அவங்களே என்னை இந்த நடிகர் பாலியல் பலாத்காரம் பண்ணார், இல்லை இந்த இயக்குனர் பாலியல் பலாத்காரம் பண்ணார், இந்த தயாரிப்பாளர் சொல்லவே இல்லையே. ஆனால் எஸ்கேப் ஆகுது எப்படி? என்னைய வந்து ஒருத்தர் கேட்டார், நான் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னேன், ஓடிட்டார். ஏன் அந்த நடிகை பேரை சொல்லு, அந்த நடிகர் பேரை சொல்லு, தயாரிப்பாளர் பேரை சொல்லி ஏற்கனவே ஏன் அங்கே தான் இப்போ சனம் செட்டி அப்படி ஒரு என் மேலே என்னை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணேன்னு சொன்னார்னா அவருடைய ஃபீல்டு அவுட்டு. சனம் செட்டி சினிமாவில் நான் நடிக்க இல்லை, நடிக்க மாட்டேன், அந்த முடிவோடு தான் நான் இந்த த இந்த தகவலை சொல்கிறேன்னு சொன்னால் நம்பலாம். சும்மா விளம்பரத்துக்காக வந்து தமிழ் பட உலகத்துலேயும் வந்து கற்ப பாலியல் பலாத்காரம் இருக்குன்னு விளம்பரத்துக்காக சொல்கிறது தானே தவிர அது விஷயத்துக்காக இல்லை. அதான்
இது எதுக்கு சார் நானும் ஒருத்தன் இருக்கேன் இங்க அப்படின்றத வெளிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு புகாரை வந்து வெளியே கிளப்பி ஒரு சர்ச்சையை உண்டாக்கி இவங்க பேரை வந்து பதிய வைக்கிறதுக்காகவா சார்?
ஏங்க, ஏற்கனவே ஒரு ரெட்டி, ஸ்ரீ ரெட்டியா, அந்த பொண்ணு வந்து தமிழ்நாட்டிலையும் வாய்ப்பு கொடுக்கல, மலையாளத்துலையும் வாய்ப்பு கொடுக்கல, எந்த பட எந்த மொழியிலையும் வாய்ப்பு கொடுக்கல, சும்மா இருக்குது, பணத்திக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சனம் செட்டியும் இவன் எந்த தமிழ் படத்துலையும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
நான் இதே மாதிரி தான் ஒருத்தர் பேசும்போது சொன்னாங்க, இந்த குட்டி பத்மினியும் இதே மாதிரி தான் ஒருத்தர் சொன்னாங்க, அப்பா வயசுள்ள ஒருத்தர் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன் வந்து ஒரு டேரக்டர் வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி நடந்துக்க பார்த்தாங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ஏன் இந்த ரெண்டு பேரும் யாரையாவது பேரை சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. அதாவது முதல்ல என்னை அவன் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்கிறதே கேவலம். அதை கண்டுக்காமல் விட்டுட்டு சனியன் போகுது. இதங்க செருப்புல வந்து நம்ம நரகளை மிதிச்சிட்டோம்னா கழுவிட்டு போயிட்டே இருக்கணும் தவிர அது யார் என்ன எதுனா விசாரிச்சுட்டு இருப்பாங்க. ரெண்டாவது நமக்கு அசிங்கம். அந்த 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 நாத்தத்தை போக்குறதுக்கு வாஷ் பண்ணணுமே தவிர இப்படியா பண்ணிகிட்டு இருக்குது. இல்லைன்னா துணிச்சலாக சொல்லணும். ஏன் லட்சுமி ராமகிருஷ்ணன் அந்த இயக்குனர் பேரை சொல்லலை? சொன்னால் பிடிச்சி உள்ளே போட்டுப்பாங்களே, சாட்சி யாராவது இருக்கா? சும்மா விளம்பரத்துக்காக இதையாவன்னு சொல்லிட்டு போனால் அதை போய் பெருசாக எடுத்துக்கூடாது.
Okay okay sir, thank you sir, நன்றி சார்.
உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனையா, குழந்தைகள் பிரச்சனையா, ஆரோக்கியத்தில் பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.